Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை Rava Upma. வாங்க என்னென்ன பொருட்கள் தேவையானதுன்னு பார்க்கலாம். வெங்காயம் 1, பச்சை மிளகாய் ஒரு 2, கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் தாளிக்கிறதுக்காக ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளித்ததுக்கப்புறம் கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் எடுத்து காரத்துக்காக போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. நான் பச்சை மிளகாயை ரொம்ப வதக்கலை, லைட்டாக தான் வதக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் அதில் வெங்காயம் போட்டு அதையும் ஓரளவு வதக்குவோம். ரொம்ப வதக்கணும்னு இல்லை, ரொம்ப சுருளை வதக்கணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் நர நரன்னு வதக்குனா போதும். இதில் மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் எல்லா பக்கமும் படுற மாதிரி வெங்காயத்தோடு சேர்த்து இதை நல்லா கிளறிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம இதில் கோதுமை Rava சேர்க்க போகிறோம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக Rava சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் இதோட வெங்காயத்தோட சேர்த்து வதக்க போகிறேன். 1.5 டம்ளர் கோதுமை Rava எடுத்திருக்கோம். இதோட நல்லா கிளறினோம்னா நல்லா உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே அந்த Rava இதோட நல்லா மிக்ஸ் ஆகி உங்களுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கிது. இப்போ ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். மீதி இருக்க அரை டம்ளரையும் சேர்த்து இதோட ஒரு 2 நிமிஷம் கிளறுறோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு அந்த மஞ்சத்தூள் எல்லா இடத்துலையும் படுற மாதிரியும் அதே நேரம் கொஞ்சம் சூட்டில் அந்த கோதுமை Rava வதங்கியும் நமக்கு உதிரி உதிரியாக நல்லாவே கிடைக்கும். அடுத்து இதோட உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்கலாம். இதையும் எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றுறப்ப உப்பு மஞ்சத்தூள் எல்லாமே உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே மிக்ஸ் ஆகி நல்லா கொதித்து மிளகாவும் வெந்து காரமும் இறங்கிரும். இப்போ எனக்கு நான் நல்லா வதக்குனதில் உதிரி உதிரியாக வந்துருச்சு. அடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது மூழ்கிற அளவு நம்ம தண்ணி ஊற்றிப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிளறுவோம். அப்போ தான் கட்டி எதுவும் இல்லாமல் நமக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். நம்ம வதக்குறதுனால கட்டி தட்டலை. இப்போது தண்ணி நல்லா மூழ்கிற அளவு வச்சுட்டு அது வெந்தோடனே இறக்கணும்னா அவ்வளோதான், நம்மளோட கோதுமை Rava Upma ரெடி ஆகிடும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சாங்க. இதோட காம்பினேஷன் என்னென்னா தேங்காய் சட்னி, சாம்பார்.
தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றப்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாரும் அதோட பர்ஃபெக்ட் காம்பினேஷன் தாங்க. நான் இங்கே கீரை சாம்பார் வச்சுருக்கேன். கீரை சாம்பாரோடு சேர்த்து சாப்பிட்றப்போ நம்ம வெறும் சாம்பாரோடு சாப்பிட்றதோட இதில் கீரை போட்டு அந்த சாம்பாரோடு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே நேரம் நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஹெல்த் பெனிஃபிட் நமக்கு கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.